அஜித்குமார் மரணம் தொடர்பாக சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்த கோரி அனுமதி கோரி உயர்நீதிமன்றத்தில் தவெக வழக்கு தொடர்ந்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, ஏற்கனவே 2 இடங்களை தேர்வு செய்து அவற்றில் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி அளிக்க வேண்டும் என்று தவெக சார்பாக ஒரு மனுவானது கொடுக்கப்பட்டது. அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை என்று இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்க காவல்துறைக்கு உத்தரவிடக் கோரி தமிழக வெற்றி கழகம் சார்பில் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர முறையீடு ஒன்று செய்யப்பட்டது. ஆனால் இந்த அவசர முறையீடை ஏற்க மறுத்து அந்த அனுமதியை மறுத்து தற்போது நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டிருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் காவலர்களால் அடித்துக் கொல்லப்பட்ட அஜித்குமாரின் வழக்கை நீதிமன்றத்திற்கு நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் நடந்த விசாரணை மரணங்கள் குறித்த வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் சென்னையில் 6ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்தது. இதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு கடிதமும் அனுப்பப்பட்டிருந்தது. முதலில் 3ஆம் தேதி ராஜரத்தினம் மைதானத்தில் அருகே நடத்த அனுமதி கோரிக்கையானது வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பின்னராக அந்த தேதியில் இடமில்லை என்று காவல்துறை கூறியதால் வேறு தேதி கொடுக்குமாறு காவல்துறை தரப்பு கேட்டுக் கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகாக 6ஆம் தேதி சிவானந்த சாலையில் இந்த போராட்டத்தை நடத்த அனுமதி வழங்க வேண்டும் என்று காவல்துறைக்கு கடிதமானது அனுப்பப்பட்டிருந்தது. ஆனால் இதுவரை அனுமதி கொடுக்கவில்லை என்பதால் காவல்துறை அனுமதி வழங்க உத்தரவிடக் கோரி தமிழக வெற்றி கழகம் சார்பில் நீதிமன்றத்தை நாட என்று முடிவு செய்யப்பட்டு இன்று காலை ஒரு மனு தாக்கலும் செய்யப்பட்டிருந்தது. அதில் சிவகங்கை இளைஞர் அஜித்குமார் கொலை தொடர்பாக ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கோரி தவெக தொடர்ந்த இந்த வழக்கானது அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று தரப்பு வழக்கறிஞர் இன்று முறையீடு செய்தார். நீதிபதி வேல்முருகன் முன்பாக இன்று பிற்பகலே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் முன்பாக அவர் தரப்பு வழக்கறிஞர் முறையீடு செய்தார். ஆனால் இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். ஆர்ப்பாட்டத்தை தள்ளி வைக்கும்படியும் உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் தவெக கட்சியினருக்கு அறிவுறுத்தலையும் வழங்கியிருக்கிறார். அவர் மக்களுக்கு போராட்டங்களை நடத்துவதை தவிர்த்து மக்களுக்கு பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த தவெகவுக்கு அறிவுரையும் நீதிபதி வழங்கியிருக்கிறார். குற்றம் செய்யாதீர்கள், போக்சோ குற்றத்தில் ஈடுபடாதீர்கள், மனைவியை கொடுமைப்படுத்தாதீர்கள் என்று பல்வேறு விழிப்புணர்வுகளை மக்களுக்கு கொடுங்கள் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் இந்த அறிவுரையை தவெக கட்சியினருக்கு வழங்கியிருக்கிறார். மேலும் ஆங்கில கால சட்டங்களை திருத்த சொல்லுங்கள் எனவும் அறிவுரை வழங்கியிருக்கிறார். எனவே மனு எண்ணிடப்பட்டு வந்தால் வருகிற திங்கட்கிழமைதான் இந்த வழக்கு விசாரிக்கப்படும் என்றும் இன்றைய தினம் அவசர வழக்காக எடுத்துக்கொள்ள முடியாது என்று நீதிபதி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக தமிழக வெற்றி கழகத்தின் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதியானது மறுப்பு தெரிவித்து தற்போது நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டிருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.